அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, எங்களுடைய T N D J media வாயிலாக இறை நேசர்கள் பற்றிய அரிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய T N D J சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். சமீப காலமாக நிறைய வலைத்தளங்களில் ஒரு பரந்த நீர்நிலையிலே ஒரு மசாருடைய வீடியோவை நாம் காண்கிறோம். அதை பற்றி நிறைய பல கட்டுக்கதைகள் உலா வருகின்றன. உண்மையிலே அந்த இறைநேசர் பற்றிய வரலாற்று சம்பவத்தை இங்கே நான் உங்களுடன் பகிர்கிறேன். பாகிஸ்தான் சிந்து நதியில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த இறைநேசருடைய பெயர் நூரி அவர்கள். நூரி அவர்கள் வாழ்ந்து மறைந்த பிறகு அந்த இடத்திலே அவர்களுக்கு மசார் ஷெரீப் அமைக்கப்பட்டுள்ளது. சிந்து நதியின் கரையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறுநில மன்னர், பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு குறுநில மன்னருடைய பகுதியில் இருந்த ஒரு மீனவ பெண், அவர்தான் நூரி அவர்கள், இறைநேசர் நூரி அவர்கள். பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு குறுநில மன்னர், அவருடைய பெயர் ஜாம் தமாச்சி. அவர் கிஞ்சல் நதி, அதாவது சிந்து நதி, கிஞ்சல் நதிக்கரையோரம் உலாவச் சென்ற பொழுது அங்கிருந்த ஒரு மீன மீனவ குப்பத்திலே மிகவும் அழகான ஒரு பெண்மணியை காண்கிறார். அவர் ஹூரு ஹூருலீன்களைப் போல் மிகவும் அழகாகவும் இபாதத்தாகவும் இருப்பதைக் கண்டு அவர் மேல் காதல் கொண்டு அவருடைய பெற்றோரிடத்திலே சென்று பெண் கேட்டு முறையாக நிக்கா செய்து தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து வருகிறார். அரண்மனைக்கு வந்த பிறகு இறைநேசர் நூரி அவர்கள் தன்னுடைய கணவருக்கு ஏற்கனவே ஏழு மனைவிகள் இருப்பதை காண்கிறார். இதனால் மனம் வருத்தம் அடைகிறார். இருந்தாலும் அல்லாவை நினைத்து கொண்டு அவனுடைய பொருத்தத்தை நாடி தொடர்ந்து ஜாம் தமாச்சியுடன் வாழ்க்கை நடத்துகிறார். குறுநில மன்னர் ஜாம் தமாச்சி இறைநேசர் நூரி அவர்களோடு மீது மிகவும் முகப்பத்தாகவும் அவர்கள் செய்யக்கூடிய இபாதத்தின் மீது அதிகமான ஒரு பற்றும் உள்ளவராகவும் இருந்த காரணத்தினால் மற்ற ஏழு மனைவிமார்கள் எப்படியாவது நூரி அவர்களை ஜாம் தமாச்சியுடன் பிரித்துவிட வேண்டும் என்று பல சதி செயல்கள் செய்கிறார்கள்.
அப்படி செய்யும் சதி வேலைகளிலே ஒரு நாள் மன்னரிடத்திலே வந்து நூரி அவர்கள் தினமும் ஒரு மரப்பேழையில் ஏதோ ஒன்றை மறைத்து வைத்து தன்னுடைய தம்பியிடம் கொடுத்து அனுப்புகிறார். அந்த மரப்பேழையில் அரண்மனைக்கு சொந்தமான நகைகள் இருப்பதை நாங்கள் காண்கிறோம். அந்த பெட்டியில் நகைகள் வைத்து ஒரு நகைகளை திருடி அனுப்புகிறார் என்று ஒரு குற்றச்சாட்டை ஜாம் தமாச்சி மன்னரிடம் வைக்கிறார்கள். மன்னை அவர் மன்னர் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் தொடர்ந்து அந்த ஏழு மனைவியர்கள் நூரி இறைநேசர் நூரி அவர்களுடைய மீது குற்றச்சாட்டு வைத்து அதை எப்படியாவது மன்னர் பரிசோதிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கிறார்கள். அதன் காரணமாக மன்னர் ஒரு நாள் இரவு கையும் களவுமாக நூரி அவர்கள் அவருடைய தம்பி அந்த மரப்பேழையை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது கையும் களவுமாக மன்னர் பிடித்து இந்த மரப்பேழை திறந்து பார்க்கிறார். அந்த மரப்பேழைக்குள் மீன் சம்பந்தப்பட்ட உணவு, மீனால் சமைக்கப்பட்ட உணவு இருக்கின்றது. உடனே மன்னர் இறைநேசர் நூரி அவர்களிடத்திலே, இது என்ன மீன் உணவை மரப்பேழையில் வைத்து தினமும் கொண்டு வருவது யார் அப்படின்னு என்று கேள்வி எழுப்பிய பொழுது, தான் ஒரு மீனவ பெண்மணி, மீனவ குடும்பத்தை சார்ந்தவள் என்பதால் அரண் அரண்மனையில் இருக்கக்கூடிய ஆரம் ஆடம்பர உணவு வகைகள் தமக்கு பிடிக்கவில்லை என்றும், தன்னுடைய வீட்டிலிருந்து தினமும் தன்னுடைய தம்பி மீன் உணவை சமைத்து கொண்டு வந்து தருவதாகவும் கூறினார். இதை கேட்ட மன்னர் இறைநேசர் நூரியின் மீது மிகவும் அன்பும் முகபத்தும் அதிகமாகி இன்னும் அவர் மீது பாசம் அதிகமாகியது. இதை கண்ட மற்ற ஏழு ராணியர்கள் எப்படியாவது ஜாம் தமாச்சியிடமிருந்து இறைநேசர் நூரி அவர்களை பிரித்து விட வேண்டும் என்று பல சதி செயல்கள் செய்கிறார். அந்த சதி செயலிலே ஒரு நாள் இறைநேசர் நூரி அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு மறைகிறார்கள். இதனால் மிகவும் மனம் உடைந்த மன்னர் இபாதத்திலே எப்பொழுதும் திளைத்திருந்த தன்னுடைய பாசமான மனைவி இறந்த காரணத்தினால் அவருக்கு ஒரு மக்பராவை எழுப்ப வேண்டும் என்று சிந்து நதியின் நடுவிலே, அதாவது கிஞ்சல் நதியின் நடுவிலே ஒரு மக்பராவை அமைக்கிறார். அந்த மக்பராவின் நடுவிலே இறைநேசர் நூரி அவர்களுடைய மசாரை நிறுவுகிறார். தினமும் வந்து அவருடைய மசாரை ஜியாரத்து செய்கிறார். அந்த வகையிலே இதுவும் ஒரு மிகப்பெரிய காதல் காவியம், அதாவது தாஜ்மஹால் எப்படி உருவானதோ அப்படிப்பட்ட ஒரு காவியம்தான் இது. அல்லாவின் தியானத்தில் அதிகமாக திளைத்த இறைநேச செல்வர் நூரி அவர்களுக்கு அல்லாஹ் வலியுள்ள தர்ஜாவை கொடுத்து அவர்களை என்றென்றும் அழியா ஒரு நிலைக்கு கொண்டு சென்றார். இன்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறைநேச செல்வர் நூரி அவர்களுடைய மக்பராவை ஜியாரத்து செய்கிறார்கள்.
அங்கு வந்து தங்களுடைய துவாக்களை செய்கிறார்கள். அந்த வகையிலே இறைநேச செல்வர் நூரி அவருடைய வாழ்க்கை வரலாறு இத்துடன் முடிவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் இதை போன்ற பல நல்ல இறைநேச செல்வர் வரலாற்று சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். எங்களுடைய T N D J YouTube சேனலை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
नूरी के शौहर जाम तमाची मकली के तारीख़ी कब्रिस्तान में दफन हैं, जो केंजर झील से पैंतीस किलोमीटर के फ़ासले पर है। नूरी जाम तमाची की इस दास्तान को शाह अब्दुल लतीफ़ भिटाई ने अपने कलाम में भी पेश किया है। केंजर झील के दरमियान मौजूद ये मज़ार नूरी और जाम तमाची की लाज़वाल मोहब्बत की दास्तान रहती दुनिया तक सुनाएगा।